Chennai metro ரயிலில் வருகிற பதினேழாம் தேதி ஒரு நாள் மட்டும் ரூபாய் ஐந்து பிரத்யேக கட்டணத்தில் பொதுமக்கள் பயணிக்கலாம் என chennai metro rail நிறுவனம் தெரிவித்துள்ளது. Chennai metro rail நிறுவனத்தின் நிறுவன நாளை முன்னிட்டு கடந்த மூன்றாம் தேதி கியூஆர் பயண சீட்டுகளை பயன்படுத்தி பயணித்த பயணிகளுக்கு chennai metro rail நிறுவனம் வெறும் ரூபாய் ஐந்து என்ற பிரத்யேக கட்டணத்தை வழங்கியது. இந்நிலையில் மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழை காரணமாக மூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று metro பயணிகள் அதிகளவில் பயணிக்க இயலாத காரணத்தினால் மீண்டும் வருகின்ற பதினேழாம் தேதி metro பயணிகள் இச்சலுகையை பயன்படுத்தி வெறும் ரூபாய் ஐந்து என்ற பிரத்யேக கட்டணத்தில் பயணிக்கலாம் என்று metro நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த பிரத்யேக கட்டணம் அன்று ஒரு நாள் மட்டுமே செல்லுபடியாகும். மேலும் இது கியூஆர் பயண சீட்டுகளுக்கு மட்டுமே பொருந்தும். Chennai metro rail நிறுவனத்தின் பயண அட்டை, சிங்கார chennai அட்டை, மொபைல் ஆப் மூலம் ஸ்டோர் வேல்யூ பாஸ் மற்றும் காகித கியூஆர் ஆகிய பயண சீட்டு முறைக்கு இச்சலுகை பொருந்தாது. பயணிகளின் ஒட்டுமொத்த பயண அனுபவத்தை மேம்படுத்தும் டிஜிட்டல் பயண சீட்டுகளை ஊக்குவிக்கவும் இந்த பிரத்யேக கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. Chennai metro rail நிறுவனம் metro பயணிகள் மற்றும் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது.